வணக்கம், அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, யாழ்ப்பாணத்திலிருந்து. ஆம், இது என்னுடைய நாலாவது வீடியோ. ஸோ ஊழல் சம்பந்தமாக அனுர குமார திசாநாயக்க என்ற கொள்கை என்ன, அவ எங்க ஸ்டார்ட் பண்ணினவ, எங்க நிக்கணும், அர்ச்சுனா எங்க ஸ்டார்ட் பண்ணினவன் எங்க நிக்கிறான்னு சொல்றேன். ரைட், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி எக்ஸாம் முடிச்சிட்டு இன்றைக்கு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த வரைக்கும் என்னுடைய ரிசல்ட்ஸ்ல ஏன் ஒரு தலையங்கத்தை மாத்தினதுக்காண்டி நீங்கள் ரிசர்ச்சை ஃபெயில் போட நீங்க நான் செய்து கொடுத்த நாலு ரிசர்ச்சையும் பாஸ் பண்ணி போட்டு எந்த ரிசல்ட்ஸை மட்டும் ஃபெயில் போட நீங்க இந்த வரைக்கும் எழுதின ஒரு கடிதத்துக்கு கூட, முப்பது நாற்பது கடிதம், ஒரு கடிதத்துக்கு கூட யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்பு ரெஸ்பாண்ட் பண்ணல, Faculty of Medicine, Post Graduate Institute of Medicine respond பண்ணல, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் ரெஸ்பாண்ட் பண்ணல, செக்ரட்டரி ஹெல்த் மினிஸ்ட்ரி ரெஸ்பாண்ட் பண்ணல. இப்ப சொல்லுங்க ராசா, எங்க ஊழலை எதிர்க்கிறவண்டு இல்ல, அங்கதான் ஊழல் ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் ஆம், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில நான் ஊழலை பிடிச்சு கன விஷயம் ஊழல் நீங்க எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்த நீங்க, ஐயா நீங்க எப்படி அந்த அனஸ்தீசியா மிஷின் பாதியை காணையில இருந்து கண்டுபிடிச்ச நீங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பினீங்க. இப்ப நீங்கள் அன்று குமாரசாநாயக்கண்ட வந்தா பிறகு அந்த பதினோரு பதினேழு கோடி காசு எங்கன்றதுக்கு ப- சொல்லியிருக்கிறீங்களா? அங்க சாமான் இருக்குதா? இப்பவும் தியேட்டர்ல நாலு வேலை நடக்குதா? அது நடக்கல. இப்ப கூட தியேட்டர்ல சிசேரியன் நடக்குதான்னு கேட்டா அது இல்ல. இப்ப கூட ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி நடந்தால் அங்க சர்ஜன் இருக்கிறாரான்னு கேட்டால் அது இல்ல. ராசா, நாங்க ஸ்டார்ட் பண்ணது ஜூன் மாதம், ஆம், அஹ், ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வந்த நான். ம், மே மாதம் எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை, மே அல்லது ஜூன், வெயிட், ஜூன் இருபத்தெட்டு இல்லை, ஆம், ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வந்த நான். இன்றைக்கு அக்டோபர் மாதம் எட்டு ஒன்பதாம் தேதி ஆகுது. ஒவ்வொரு கண்ட்ரில ஒவ்வொரு டைம். இப்ப சொல்லுங்க, சாவச்சேரி வைத்தியசாலையில கண்டுபிடிச்ச ஊழல்களுக்கு நீங்களே கடிதம் அனுப்பினீங்கள். அனஸ்தீசியா மிஷின் மேல் பக்கத்தை கண்டுபிடிச்சது நீங்க காணிலேருந்து கண்டுபிடிச்சேன். நான் சும்மா போய் எதேச்சியா பார்க்கல, அங்க அனஸ்தீசியா மிஷின் இருக்கையில. அத மாதிரி எத்தனையோ ஆயிரம் ஊழல்களை பற்றி நான் கதைச்சிருக்கிறேன். அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அதே ஹெல்த் செக்ரட்டரியை தான் வச்சிருக்குது ராசா. இப்ப நீங்க நான் சொன்ன ஊழல் எல்லாம் எங்கே? நான் பார்லிமெண்ட் எம்பியா வரைக்கும் அதை பற்றி கதைக்கிறேன், சரிதானே? ஒரு சில பேர் போய் சொல்லியிருக்கணும், யாழ் போதனா வைத்தியசாலையில சம்பந்தப்பட்ட ஆம், தலைமை விளந்துட்டு அஹ், சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் சரியான நெல்லம், அவர் அப்படி செய்திருக்கார் இப்படி செய்திருக்காருன்னு சொல்லியிருக்கணும். ஸோ அநீதியின் குரல், ஊழலுக்கு எதிரான குரல் இப்போ மாத்துப்பட்டுட்டேன்னு கேட்கன்னு சொல்லி எனக்கு கவலையா இருக்கு. எனிவே, நான் கேட்கறதுக்கு பதில் இப்ப சொல்லுங்கோ, அந்த அநீதிக்கு எதிரான குரல்ல நான் கண்டுபிடிச்ச எவ்வளவு விஷயங்கள் இப்ப எங்க அது எங்க போயிட்டுன்றதுக்கு நான் சொல்லணும். அது சரி, அது போகட்டும், அது இருக்கட்டும். நான் கேஷுவலாவே இந்த வீடியோ போடுறேன், ப்ரொஃபஷனல் வீடியோ என்ன கேஷுவல் வே, ரைட். அது போனா எனக்கு இப்ப நீங்க பதில் சொல்ல வேணும். ஜூன் ஜூலை மூன்றாம் தேதி ஸ்ட்ரைக் பண்ணினவ, எட்டாம் தேதி என்னிட்ட வந்து ப்ரிலிமினரி இன்கொயரி ஸ்டேட்மெண்ட் எடுத்தவ, எட்டு விஷயம் எங்களோட மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் சொல்லியிருக்கு. இப்போ புத்தகத்தை நான் எடுத்து கொண்டு வந்து படாரண்டு கேள்விகளும் கேட்பேன் என்றவன் தேவையில்லை. எட்டாம் தேதி ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணவ ஜூலை மாதம், இப்ப நவம்பர் மாதம் நூற்றி எண்பது நாள் தாண்டி இருக்கு. தொண்ணூறு நாள் தான் மேக்சிமம் நீங்கள் ப்ரிலிமினரி இன்கொயரியை வச்சிருக்கலாம். ஸோ இந்த இவ்வளவு நாளும் என்னுடைய ப்ரிலிமினரி இன்கொயரியில நான் பிழை விட்டுருக்கிறேன் வரைக்கும் நீங்க நிரூபிக்கல. அப்ப இப்ப கூட அனுரண்ட அரசாங்கத்துல ஊழல் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆண்டுகள் மாறினாலும் அரசாங்கங்கள் மாறினாலும் ஊழலுக்கு எதிரானன்னு சொல்லி கதைச்சு ஒரு ஆள் வருவார், நாங்கள் திருப்பி இலங்கையை கட்டி எழுப்ப போறோம்னு சொல்லி ஒரு ஆள் வருவார், ஒரு ஆள் இன ஒற்றுமையை கொண்டு வர போறோம் இன்னொரு ஆள் வருவார். எவர் வந்தாலும் தமிழன் தமிழனா தான் இருக்கணும். இந்த வரைக்கும் இந்த இந்த வரைக்கும் நான் செஞ்ச ஒரு பிள்ளையை கூட சொல்லாம June sorry July August September October November மாதம் வரைக்கும் என்ன சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து விலத்தினதுக்குரிய காரணம் என்ன? சோ அங்கதான் பிரச்சனை வருது. திருப்பியும் Anura Kumara, his excellency president Anura Kumara Dissanayake பற்றி கதைப்போம். அவர் his excellency president Anura Kumara Dissanayake எனப்படுபவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் உங்களுக்கு வடிவாவே தெரியும். அவர் ஒரு ட்ரேட் யூனியனிஸ்ட். அதாவது வந்து அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படுகின்ற சகல ட்ரேட் யூனியனுக்கும் காரணமாக இருக்கிறது தான் ஜேவிபி எனப்படுகின்ற ஒரு முன்னணி. அது வந்து ஒரு ஆயுதம் தாங்கிய அமைப்பு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க பட்டலாந்து படுகொலையில வந்து எண்பதினாயிரத்துக்கு ஏற்பட்ட சிங்கள இளைஞர்களை கொலை செஞ்சதால அந்த ஆளை மிஞ்சி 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 போய் அங்கேயும் ஒற்றுமையை பற்றி கதைப்போம். அப்ப இருந்தவர் மேர்வின் சில்வான்றவரும், அதை விட இவர் அனுரகுமார திசாநாயக்க, அது தவிர இன்னொரு ஆள் இருந்தார், பேரை சொல்ல விரும்பல. ஸோ அவைக்குள்ளேயே ஒற்றுமை இருக்காம தான் ஜேவிபியை பிரிச்சவர். ஜேவிபின்றது ஒரு கட்சி இல்லை, அது கன பேர் சேர்ந்த கூட்டணி, கன தொழிற்சங்கங்கள். இப்ப கூட இப்ப கூட உங்களுக்கு சொல்றேன் நான், யாழ்ப்பாணத்துல பிரதம பிரதமவா தெரியாது ஒரு ஆள் ரக்கி இருக்கிறீங்க, ஒரு சின்ன போய், அவர் வந்து ஒரு ட்ரேட் யூனியனிஸ்ட். அவர் வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டுன்ற ட்ரேட் யூனியன் பிரசிடென்ட் ராசா. அப்ப யோசிச்சு பாருங்கோ, இப்ப கூட நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொன்னா வன்முறை ஆட்சி தான் கையில் எடுக்கிறீங்க. இன்றைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்கிறேன்டா, மூன்று வருஷம் கழிச்சு தனி சிங்கள சட்டம் பண்ணுவாங்க. அப்ப இப்ப போயிருக்கிற இந்த நீங்கள் ஒரு கொஞ்சம் பேரை சொல்றீங்களே நல்லவர் நல்லவர், சில நேரத்தில் என்பிபி அரசாங்கத்துக்கு போட போறீங்கன்னு சொல்லி ஆர்ஜே சந்துரு வந்து ஜெஃப்னா டவுனுக்குள்ள போய் இருக்கிற ஒன்றிரண்டு முஸ்லீம் மதத்தவர்களிடம் மட்டும் கதைத்து விட்டு அதை வீடியோவாக போட்டிருக்கிறார். நாங்கள் ஜேபிக்கு தான் சப்போர்ட் பண்ணு. ஆர்ஜே சந்துரு உங்களால முடிஞ்சா சாவச்சேரி போய் கேளுங்கோ, தென்மராட்சியில போய் கேளுங்கோ, வலியாமத்துல போய் கேளுங்கோ, ஒரு ஊர் ஊரா கேளுங்கோ. முடிஞ்சா நான் நிக்கிற இடத்துல வந்து என்ன சுத்தி நிக்கிற தமிழன் ஒருத்தன்ட்ட கேளுங்கடா, என்பிபிக்கு சப்போர்ட்டா இல்லாட்டி அர்ச்சுனாக்கு சப்போர்ட்டாண்டு. நீங்க ஆர்ஜே சந்துருவுக்கு காசு கொடுத்து ராக்கினதும் அதே நேரத்துல நாளைக்கு his excellency president Anura Kumara Dissanayake Yazhpanam ஓடி வாரது ஒரு பயத்துல தானே ராசா, ஒரு பயத்துல தானே. இப்ப நான் கேட்கிற பதில், இண்ட வரைக்கும் ராமநாதன் அர்ச்சுனான்றவன் ஒரு புல விடாம இன்றைக்கு அரசியல்ல கொண்டு நீங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா தெற்குல நடக்கிற ஊழல் நடந்து கொண்டே இருக்கும்ன்றதுக்குரிய சின்ன உதாரணம். இண்ட வரைக்கும் நான் அனுப்பின கடிதங்களுக்கு ஒரு ரிப்ளை இல்லை. கொழும்புல கொண்டே ஹியூமன் ரைட்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணினேன். நான் தமிழன் என்றதால எனக்கு கைட்ஸ் என்று சொல்லி டிஃபெக்ஸ் பண்ணி அடிச்சிட்டு அந்த லெட்டரை திருப்பி சாவச்சேரி டிஃபெக்ஸ் பண்ணி தந்திருக்கணும்னு சொல்லி ஏதாவது ஆக்ஷன் எடுபட்டதா? இல்ல. ஆறாம் தேதி ஆறாம் மாதம் என்ன ஒரு சிங்கள கன்சல்டன்ட் தூசணத்தால பேசினவர் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் கேண்டீன்ல அதுக்குரிய கம்ப்ளைண்ட் செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்கிறேன். அப்பவும் கமிட்டி போன் பண்ண போன் பண்ணவே ஒன்னும் செய்யல. ஏன் சிந்துஜாண்ட அந்த கொலை வழக்குல நடந்த அந்த பிள்ளைகள் எங்க போனது? இதே சாவச்சேரியில குற்றம் சாட்டப்பட்ட போது எனக்கு எதிராக பதினெட்டு வழக்கு போடுவீங்க. இப்பவும் சொல்றேன் திரும்பவும், இனியும் தமிழன் ஜோசிச்சு வாக்களிக்காட்டி இன்னொரு அஞ்சு வருஷத்துல தமிழ் தேசியமே மறந்து போயிடும். ஏன் என்று சொல்றேன் கேளுங்கோ. இப்ப இருக்கிற சின்ன பிள்ளைகள் உதாரணமா சொல்றேன், தொண்ணூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட தலைவரை தெரியாது. தலைவரை தெரிஞ்சாக்கள் இன்றைக்கு கூட போய் பாருங்கோ, தென்மராட்சியில இருக்கிற அந்த சந்தையில அந்த அண்ணா இருக்கிற அந்த இதைத்தான் பார்த்து கவலைப்பட்டு நான். அவர் இது நிலத்துல ஒரு ஜூரியா பேக் கொண்டுக்குள்ள பொச்சுக்களை போட்டு கட்டி போட்டு அதுல தான் அந்த ஆள் இருக்குது. அதுல பேக் பேக்ல வூண்டுகள் வரலாம், சோறுகள் வரலாம். ஸோ அப்படி ஒரு நிலைமையில தான் எங்களுக்காக ஆயுதம் போராடி தூக்கி போராடி அண்ணா மேல கஷ்டப்படுறாங்க. ஆனா அக்கா மேல உயிரோட இருந்து ஒரு ஹஸ்பண்ட் இழந்த பிறகு பிள்ளைகளோட வருமானம் இல்லாம அவர்களுடைய சாப்பாடு இல்லாம, ஆனா இந்த ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் செய்யற மாதிரி நாளைக்கு ராமநாதன் வச்சு நான் போய் செல்ஃபி எடுத்து போட்டு அங்க இருந்து அந்த யூடியூபர்ஸ் செய்யற மாதிரி நான் அதுல காசு செலவு பண்ணி மக்களுக்கு கொடுப்பீங்கடா நீங்க பிள்ளை. நான் தூர நோக்காக முதலே சொல்லியிருக்கிறேன், எப்படி எங்கள்ட சமூகத்தை கட்டி எழுப்புறது கண்டு அதுக்குரிய கட்டமைப்பை நான் செய்யறதுக்கு என்ன விடுங்கோ. ஒரு ரெண்டு வருஷம் காணும் ராசா. அந்த ரெண்டு வருஷத்துல புலத்தையும் நிலத்தையும் இணைச்சு நாளைக்கு நீங்க என்ன தீவிரவாதி என்று சொல்லி பிடிஏல பிடிச்சு போட்டாலும் பரவாயில்ல, பயங்கரவாத சடை தட்ட தடை சட்டத்துல பிடிச்சு போட்டாலும் பரவாயில்ல, புலத்தையும் நிலத்தையும் ஆளுமைகளை ஒன்றா இணைச்சு விடுறேன். அது மட்டும் தான் என்னால் செய்யக்கூடிய இருக்கும். ஒரு தேசிய நிதி கட்டமைப்பை என்ன கட்ட விடுங்கோ.
ஒரு பிட் கால் பண்றனாலோ அல்லது ஒரு கேள்வி மனு கூறல் கால் பண்றாலோ ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் லைவ்ல ஆக்கள் பார்த்து கொண்டிருக்கட்டும். அதால ஒரு இடம் எப்படி நடக்காது. அது மாநகர சபையா இருக்கலாம், இங்கே டிங் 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 செய்த மாநகர மாதிரி இல்லாம உண்மையான மாநகர சபை ஒன்று இருக்கு. அங்க நான் தெரிவு செய்கிற எந்த தமிழனாவது பிள விடுவான்னு ஒரு எவிடன்ஸோட வந்தா நானே அவனுக்கு வழக்கு போட்டு நானே மாநகர சபை பொசிஷன்ல இருந்து ரிமூவ் பண்ணி நானே அடுத்தால அதுக்கு நியமிப்பேன். எந்த மனசுல உண்மை இருக்கு, உண்மையான ஒரு அரசியல்வாதியை நீங்க கொண்டு வாங்கோ. நான் கொண்டு வர டீமை என்னக்காண்டி இறக்கி விடுங்கோ. நாங்கள் ஒற்றுமையா தான் இருக்கிறோம். சின்ன சின்ன மனசலப்புகள் வந்தாலும் நாங்கள் சின்னப்படி இரண்டபடியா அவங்க அவர் பெருசா இவர் பெருசான்னு சொல்லி காட்டி பிரச்சனையை கொண்டு வராங்க. நாளை.